தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூறாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வார்த்தையை சார்ந்தவர்கள். வார்த்தையை சார்ந்தவர்கள் அப்படின்னா என்ன? பொறுத்துக தான், சரிங்களா? வார்த்தையை சார்ந்தவர்கள். முதலாவது உங்களுக்கு இருபது கேள்விகள் கேட்கப்படும். அதாவது உங்களுக்கு திரையில இருபது கேள்விகள் வரும். இந்த இருபது கேள்விகளுக்கும் நீங்கள் ஒரு விடையை கண்டுபிடிக்க வேண்டும். இப்ப எடுத்துக்காட்டுக்கு இதுல வந்து மறுதளித்தவர், இழந்தவர், ஆடு மேய்த்தவர் அப்படின்னு இப்படி வந்துகிட்டே இருக்கும். இப்படி இருபது கேள்விகள் வரும், சரிங்களா? அது யார் என்று நீங்கள் எழுத வேண்டும். இந்த கேள்வி பொறுத்துக்க தான். ஆனாலும் அந்த விடைகளெல்லாம் குறிப்பிடப்படும் முன்னதாக நீங்கள் இதெல்லாம் எழுதிடணும், சரிங்களா? உங்களுக்கு இருபது கேள்விகள் திரையில வரும். அது எந்தெந்த நபர்கள் என்பதை நீங்கள் எழுத வேண்டும். எல்லாவற்றுக்கும் பதில் ஒரே போல இருக்கக்கூடாது. அதாவது இருபது கேள்விகளுக்கும் இருபது நபர்களை நீங்கள் எழுத வேண்டும். ஒரு நபரை ரெண்டு முறை பயன்படுத்தக்கூடாது. இருபது கேள்விகளுக்கும் இருபது பெயர்களை நீங்கள் எழுத வேண்டும். எழுதி வைத்துக் கொள்ளுங்க. அடுத்தது நான் இந்த பொறுத்துகைக்கு உண்டான இருபது பதில்களை நான் போடுவேன். இருபது பதில்களை போடுவேன். அந்த இருபது பதில்களையும் நீங்க பார்க்கணும். நம்ம எத்தனை சரியா எழுதியிருக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கணும், சரிங்களா? அப்படி பார்த்துட்டு உங்களுக்கு நீங்களே மதிப்பெண் போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு நான் கொடுத்த அந்த இருபது பெயர்களையும் நீங்கள் பொருத்த வேண்டும், சரிங்களா? நான் கொடுத்த இருபது பெயர்களையும் நீங்கள் சரியாக பொருத்த வேண்டும். உங்களுக்கு கேள்வி புரிந்திருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். முதலாவது இருபது கேள்வி கேட்கப்படும். நீங்கள் அந்த இருபது கேள்விக்கும் நீங்களாகவே ஒரு பதில் எழுதுங்க. இருபது வித்தியாசமான பெயர்கள் எழுதிவிட்டு நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் இருபது பதில்களை கொடுப்பேன். நீங்க எழுதின பதிலெல்லாம் அதில் இருக்குதா அப்படின்னு பாருங்க. நீங்கள் இருபது பேரை கண்டுபிடிச்சிருப்பீங்களா? அதெல்லாம் அந்த இருபது பேர்ல இருக்கான்னு பாருங்க. பார்த்து உங்களுக்கு மதிப்பெண் போட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்க எழுதுனதை விட்டுட்டு அடுத்த நான் கொடுத்த அந்த இருபது பேர்களை சரியாக நீங்கள் பொருத்த வேண்டும், சரிங்களா? யாரு வேகமா நீங்க பதிலை கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு பதில் உங்களுக்கு அனுப்ப போவதில்லை, பதில் உங்களுக்கு அனுப்ப போவதில்லை. ஒருவேளை நாளை இந்த பதிலை நான் அனுப்பலாம். அது வரைக்கும் நீங்க பதிலை கண்டுபிடித்தவர்கள் எனக்கு அனுப்பலாம், சரிங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணு கூட நீங்க அனுப்பலாம். இந்த இருபது கேள்விக்கும் சரியான பதிலை கண்டுபிடித்தவர்கள் நீங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பலாம். முதலாவது உங்களை சோதனை செய்து கொள்ளுங்கள். நீங்களா ஒரு பேர் எல்லாத்துக்கும் எழுதுங்க, அதை எனக்கு அனுப்ப வேண்டாம். பின்னதாக அடியேன் கொடுத்த அந்த இருபது பெயர்கள் நான் குழம்பி குழம்பி கொடுத்திருப்பேன்.
அதை நீங்கள் சரியாக பொருத்தி எனக்கு விடையை அனுப்ப வேண்டும். சரிங்களா? என்னுடைய வாட்ஸ்அப் எண் திரையில் உங்களுக்கு வரும். சரிங்களா? அந்த எண்ணுக்கு நீங்கள் அனுப்புங்க. யார் சரியாக கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். சரியாக பொருத்தமுடைய ஆன்சராக இருக்கணும். சரிங்களா? சரியான பொருத்தமுடைய ஆன்சராக இருக்கணும். சரி, இதுதான் இந்த நாளின் கேள்வி. நான் உங்களுக்கு திரையில் வந்தாலும் கூட நான் அதை வாசிடுறேன். சரிங்களா? மறுதளித்தவர், இழந்தவர், ஆடு மேய்த்தவர், பாடல் பாடியவர், தூங்கியவர், வேட்டையாடியவர், கொலை செய்தவர், சாப்பிட்டவர், கோபமடைந்தவர், தரிசனம் பெற்றவர், சகித்தவர், சிறைச்சாலை சென்றவர், அடிகள் பட்டவர், அழுதவர், ஜெபித்தவர், திசை மாறியவர், உபசரித்தவர், தியாகம் செய்தவர், சபித்தவர், ஏமாந்தவர். இப்படி இருபது கேள்வி நான் கேட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ நான் சொன்ன கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நான் சொன்ன நீங்கள் கேட்ட இந்த காரியங்கள்லாம் ஒரு பேப்பரில் எழுதுங்க. எழுதி இப்போ மறுதளித்தவர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு யார் ஞாபகத்தில் வர்றா அப்படிங்கிறத எழுதிங்க. சரிங்களா? இப்படி இருபது கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. முதலாவது ஆன்சர் பண்ணுங்க. அடுத்தது இப்பொழுது நான் உங்களுக்கு பதிலை சொல்ல போகிறேன். அதாவது பதிலும் குழம்பி தான் இருக்கும், நீங்கள் சரியானபடி பொருத்தணும். இப்போ நான் வாசிக்கிறேன் பெயர்களை, அந்த பதிலை நீங்கள் பாருங்க. நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு முதலாவது நீங்கள் பெயர்களெல்லாம் எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது நான் எழுதியிருக்கிற பதில்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது நேரடி பதில் கிடையாது, குழம்பி இருக்கும். நீங்கள் சரியானபடி பொருத்த வேண்டும்.
எசேக்கியா, ஏசாயா, தாவீது, யெப்தா, பேதுரு, ஏசா, அன்னாள், ஐத்திகு, யோபு, ஆபிரகாம், எலிசா, இயேசு, மோசே, நிம்ரோத், பவுல், நேபுகாத்நேச்சார், யோனா, கொர்நேலியு, யோசேப்பு, எலியா.
ஓகே, இப்பொழுது நீங்கள் பெயர்களெல்லாம் வாசிக்க கேட்டீங்க. இப்பொழுது நீங்கள் சரியானபடி இந்த இருபது கேள்விகளுக்கும் பொருத்தி எனக்கு விடையை நீங்கள் அனுப்ப வேண்டும். சரிங்களா? ஓகே, கடந்த முறை வேத வினாவிடை நிகழ்ச்சியில் பத்து பேர் பங்கு பெற்றீங்க. சரிங்களா? அவங்களுக்கு ஆறு பேருக்கு பரிசு அனுப்பியாச்சு. இன்னொரு நான்கு பேருக்கு பரிசு அனுப்பணும். யாராவது நீங்கள் விலாசத்தை அனுப்பாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து அனுப்புங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அருமையான புத்தகம், இந்த ஆவிக்குரிய புத்தகம், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழுப்புதல் ஊட்டக்கூடிய ஒரு புத்தகம். அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை படியுங்கள், தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்முடைய வேத வினாவிடை நிகழ்ச்சியில பங்கு பெறுங்க. ஒருவேளை யாராவது எனக்கு இந்த பகுதியிலிருந்து இந்த வேத வினாவிடை நிகழ்ச்சி நடத்துங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்றப்ப நடத்தலாம். சரிங்களா? இப்போ சில பேருக்கு ஆசை இருக்கும், எனக்கு வந்து இந்த தலைப்பில் ஒரு குயிஸ் நடத்துங்க, அல்லது இப்படி நடத்துங்க, அல்லது இதை திரும்ப நடத்துங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை நான் செய்வதற்கு ஆசை இருக்கிறேன். ஆகையால் உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் தெரிவு செய்யலாம். நான் அதற்கான குயிஸ் உங்களுக்கு நடத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். இன்றைக்கான பொறுத்துக நிகழ்ச்சியில் நீங்கள் பதிலை நாளைக்கு முன்பதாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்ப போகிறீங்க, சரிங்களா? யார் சரியாக பொறுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்து நான் பேரை சொல்வேன். அது பிறகு நான் என்னுடைய பதிலையும் உங்களுக்கு நான் வீடியோவில் போடுவேன். யார் யாரெல்லாம் பதில் சொல்லியிருக்காங்க, எத்தனை மதிப்பெண்கள் எடுத்துக்கிறாங்க என்பதையும் பொறுத்துகளை உள்ள பதில்களையும் உங்களுக்கு அனுப்ப போகிறேன், சரிங்களா? யார் உற்சாகமாக இதில் பங்கு பெற போகிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் இதில் உற்சாகமாக கலந்து கொள்ளுங்கள். இன்னும் அநேக வேத வினாவிடை போட்டிகள் நம்ம நடத்த இருக்கிறோம். முடிந்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ வரும். சில நேரத்தில் நான் பிரேக் எடுத்துக்குவேன். ஆனால் நீங்கள் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சில வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் இந்த வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக வரும் எல்லா வேத வினாவிடை நிகழ்ச்சியும் நீங்கள் பாருங்கள். தேவன் உங்களை பெருக்கமாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எனக்காகவும் என்னுடைய குடும்பத்துக்காகவும் ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபியுங்கள். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.